இந்த இடம் விற்பனைக்கு உள்ளது. ஆரோவில் நீ கிரேஷன் பக்கத்தில். இருபதுக்கு அறுபது, ஒரு ஏக்கர், அரை ஏக்கர், ஒரு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், அரை ஏக்கர் வேணாலும் பிரிச்சுக்கலாம், இல்லை இருபதுக்கு அறுபது கூட வாங்கிக்கலாம். இதான் வழி. அதுக்கு கடைசி வரைக்கும் போகுது. அதில் வந்து முந்திரி தோப்புலாம் இருக்குல்ல. மொத்தமாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை பிளாட்டு மாதிரி பிரித்து கொடுக்க சொன்னால் கூட அது மாதிரி கூட பிரித்து கொடுப்பாங்க. நாங்கள் அதை வந்து யூடியூப்பில் போட்டு விட்றோம். உங்களுக்கு பிடிச்சா நம்பரு இதில் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் இட்டுன்னு வந்து இந்த இடத்த நாங்கள் காட்டுவோம். நேரடி வந்தீங்கனாக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா விலை பேசி நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், யாருக்கு வேணாலும். இல்லை நீங்கள் பார்ட்டி நிறைய பேர் கேட்குறாங்கனாக்கா நீங்கள் இட்டுன்னு வந்து கூட ஆள் கூட இட்டுன்னு வந்து கா காட்டுனீங்கன்னா அவங்களுக்கு என்ன கமிஷனோ அதை கூட நாங்கள் கொடுப்போம். நீங்கள் இட்டுன்னு வர பார்ட்டி கூட. இது ஃபுல்லாக விற்கிற இடம் தான் பாருங்கள். இதுதான் ரோடு, கடைசி வரைக்கும் இதுதான் ரோடு. இதெல்லாம் பிளாட்டாக இருக்குது. நீ ஏக்கர் கணக்கில் வேணுன்னா உள்ளே போகலாம். ஒரு ஒன்றரை ஏக்கரு, ஒரு ஏக்கர் அதுமாரி எடுத்துக்கலாம்.
இது நீங்கள் வந்து ஏர் ஓட்டுனீங்களா? இல்லை இல்லை, ஏரை ஓட்டணுன்னு கேட்டேன். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து எந்த பிளாட் இருக்குது? இது மட்டும்தான். இது ஃபுல்லாகவே இருக்கா? இது அப்படியே ஒருத்தங்க எடுத்துக்கலாம் அழகாக. இதோட இந்த மண் பிளாட் முடியுது. இதுக்கு இந்தாண்ட ஒன்றரை ஏக்கர் உள்ளே போனால் நேராக கூட எடுத்துக்கலாம். இந்த நேராக ரோடு. வா. இப்போ அந்த நேர் ரோடை அப்படி நேராக காமிக்கணும். உங்களுக்கு நம்பர் அனுப்புகிறோம். அதில் அதை எடுத்து வராத கூட நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கூகுள் பே நான் அனுப்பிச்சி வைப்பேன். அந்த இடத்துடைய கூகுள் பே அனுப்பிச்சி வச்சுனாக்கா நீங்கள் அதிலேருந்து பார்க்கலாம். லொக்கேஷனை கூட ஷேர் பண்ணுறேன். இதான் ரோடு நீட்டாக போகிறதுக்கு.